கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை கூறிக்கொண்டிருந்த கிறிஸ்தவர்களை ரெண்டு மதவாதிகள் தாக்கும் காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானா மாநிலத்தில் அடிலம்பத் மாவட்டத்தில் செல்லூர் என்ற இடத்தில் கிறிஸ்தவர்கள் குழுவாக இணைந்து சாலை ஓரத்தில் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாத வண்ணமாக பாடல்கள் பாடி இயேசுவை பிரசங்கித்தார்கள்.
పిల్లను వధించినట్టు క్రీస్తు మనము బలిగా ఇచ్చెను పాప ప్రపంచ విముక్తి కొరకు, పాప ప్రపంచ విముక్తి కొరకు.
அப்பொழுது அங்கு வந்த மதவாதிகள் சுவிசேஷம் கூறிக்கொண்டிருந்தவர்களை அடிக்க முயன்றனர். மேலும் மைக்கை பிடுங்கி மிரட்டி இப்படி சுவிசேஷம் சொல்லக்கூடாது என்று அராஜகம் செய்தனர். அப்பகுதியில் உள்ள மக்கள் இணைந்து வந்து கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தனர். கிறிஸ்தவர்கள் நினைத்திருந்தால் அந்த இடத்தில் பதில் தாக்குதல் நடத்தியிருக்கலாம். இயேசுவின் அன்பினால் கட்டப்பட்டவர்களாய் எல்லாவற்றையும் சகித்து கொண்டார்கள். தற்பொழுது இந்த நிகழ்வு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எல்லாரும் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று நோக்கி சுவிசேஷம் சொல்லும் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக செயல்படும் இப்படிப்பட்ட மதவாதிகளும் மனம் திரும்ப வேண்டும், தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் பிரார்த்திப்போம். சுவிசேஷம் சொல்லும் ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் பாதுகாப்பு உண்டாகவும் நாம் ஜெபம் செய்வோம். இந்த காணொலியை எல்லாருக்கும் நீங்கள் பகிருங்கள்.